அண்ணா பத்தி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தற்கால நிகழ்வுகளை இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கிட்ட தொடர்ந்து கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்காங்க. அண்ணா வந்து பேச ஆரம்பிச்சா, அதாவது ஒரு வாசிப்பாளர் கோணத்துல இருந்து பார்க்கும்போது பேச ஆரம்பிச்சா அதை கவனிச்சுக்கிட்டே இருக்கலாம். அவர் ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னார்னா நம்ம அதை தெரிஞ்சுக்கணும், அது என்னன்னு போய் படிக்கணும் அப்படின்ற மாதிரியான ரொம்ப ரசிப்பு ரசிப்பு தன்மை கொண்ட ஒரு பேச்சு வந்து அண்ணா தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நூல் குறித்து பேசுவதற்காக ராஜ்மோகன் அண்ணா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ஆங்கிலேயர்கள் ஆங்கிலேயர்கள் அவர்கள் மொழியை உலக மொழி என்பார்கள். அரபு மக்கள் அவர்கள் மொழியை கவிதை மொழி என்பார்கள். வட இந்திய சகோதரர்கள் அவர்கள் மொழியை தேசிய மொழி என்று அவர்களே சொல்லிக் கொள்வார்கள். நாங்கள் தமிழர்கள் செல்லும் திசையெல்லாம் எங்கள் மொழியை தாய்மொழி தாய்மொழி என தாய்மார்களோடு சேர்த்து சொல்வோம். தாய்க்கும் தமிழுக்கும் வணக்கம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை வீட்டுல நல்லா கரிசோறு சாப்பிட்டு டிவியை பார்த்துட்டு சந்தோஷமா தூங்கி ஒரு பொழுதை கழிப்பதற்கு பதிலாக பொழுதுபோக்காக வாழக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் இந்த சமூகத்தை பழுது பார்க்கும் புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் பாதம் பணிந்து வருக வருகன்னு வரவேற்கிறேன். எதை சொல்றது எதை விடுறது? தம்பி ஒரு நாலு வாட்டி சொன்னாரு, ராஜ்மோகன் அண்ணனை பார்த்துதான் நான் பேசவே ஆரம்பிச்சேன். ராஜ்மோகன் அண்ணன் அந்த காலத்துல எப்படி பேசுவார் தெரியுமா? ராஜமோகன் எனக்கே ஒரு எண்பது வயசு ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. எப்படி பார்த்தாலும் அவரை விட ஒரு ஒன்றரை வயசு தான் அதிகமா இருப்பேன். என்னப்பா என்ன தமிழுங்க, என்ன பேச்சு, என்ன நடை. ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு எங்களை பார்த்து அவர் பேச ஆரம்பித்திருக்கலாம். இப்போது நான் எங்க பேச ஆரம்பித்தாலும் அவரை குறித்து ஒரு நொடியாது சிந்திக்காது பேசவே முடியாது. அபாரமான வளர்ச்சி. பேச்சில் நான்கு வகை. அதை சொல்லிட்டு நான் நூலுக்கு வந்துடுறேன் மேடம். நல்லா தயார் பண்ணிட்டு குறிப்புகள் எடுத்து பார்த்து பேசுவது. பள்ளிக்கூடங்கள்ல குழந்தைகள்லாம் அப்படிதான் பேசணும், பார்த்துதான் பேசணும். இரண்டாவது நிலை, நல்லா குறிப்புகள்லாம் எடுத்துட்டு பார்க்காமலே பேசுவது. பட்டிமன்றத்துல அப்படிதான் பேசுவோம், குறிப்புகள் இருக்கும், பார்க்க மாட்டோம், அப்படியே பேசுவோம். மூன்றாவது நிலை, குறிப்புகளே தேவையில்லை, நடுராத்திரி நாலு மணிக்கு எழுப்பிவிட்டா கூட நாலு மணி நேரம் பேசுவோம். நான்காவது ஒரு நிலை இருக்கு, அது வாய்க்கணும். அது என்னன்னா, நாம பேசுவோம், கேட்கக்கூடிய மக்கள் அவங்க மனசுல குறிப்பெடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ஆஹா என்னமா பேசுறாருன்னு. இதயத்திலிருந்து சொல்கிறேன் ராமகிருஷ்ணன், நீங்க நான்காவது நிலைக்கு வந்து நாளாச்சு, ரொம்ப நாளாச்சு. நல்ல ஒரு கைத்தட்டல் தாங்க ராமகிருஷ்ணனுக்கு. ஏன்னா சொல்லுவாங்கல்ல, ஒரு பொண்ணுடைய மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியுன்ற மாதிரி, ஒரு பேச்சாளர் நன்கு கனிந்து முழுமையா தயாராயிட்டார் என்பது அவரை போலவே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இன்னொரு பேச்சாளருக்கு தான் தெரியும். தம்பி நன்கு கனிந்து முழுமையாக தயாராகிறார், இனி உலகம் உன்னை கொண்டாடும்.
இனிய நாள் இது, இன்ப நாள் இது, மகிழ்ச்சியான நாள் இது. கொள்ளை நிலவில் கழிப்பது இன்பம், கொட்டும் மழையில் குளிப்பது இன்பம், தவணை முறையில் நனையும் போதும் திருட்டு துளிகள் தீண்டுவது இன்பம், திரவச்சாலை போடும் நதிகள், திரைகள் போட்டு பாடும் குயில்கள், மலையின் மார்பில் சுரக்கும் அருவி, மசக்கையில் நடக்கும் மாலை தென்றல், எல்லாம் இன்பம், எல்லாம் இன்பம். எனினும் எனக்கு எது தெரியுமா பெரின்பம்? ஒரு நிறைந்த சபையில, அருமையான ஒரு சபையில ஒரு நூல் வெளியிடுவது எனது தம்பி, அதை பெற்றுக்கொள்வது எனது நண்பர். இந்த மேடையில் அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடியவர் அவர் எழுத்தாளர் அல்ல, ஆனால் வரைகலையில் ஈடுபட்ட ஒரு கலைஞர். இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கக்கூடியது ஒரு ஒரு பெண்மணி. இந்த விழாவை மிக நேர்த்தியாக கச்சிதமாக ஒரு போர்வாளை போல தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடியது தமிழ் முல்லை தங்கை. இது ஒரு பொது நிகழ்ச்சி அல்ல, இது எனது வீட்டு நிகழ்ச்சி. இதுதான் எனக்கு இன்பம், இதுதான் எனக்கு இன்பம். கீழே தமிழ் முல்லை பேசிக்கிட்டு இருக்கும்போது நாங்க சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் பேசும்போது நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், எனக்கு மட்டும் யாராவது இந்த அறுபது வயசுக்கு மேல ஓய்வூதியம் தர்றாங்களே, அதெல்லாம் இப்பவே ஒரு முப்பத்தேழு வயசுலயே கொடுத்து நாங்க பாத்துக்கிறோம் தம்பி, உனக்கு பிடிச்சதை பண்ணனா தினந்தோறும் வாசித்துக் கொண்டு, தினந்தோறும் ஒரு புத்தகம் வெளியிட்டு, தினந்தோறும் ஒரு பேச்சாளனாக, முடிந்தாலும் ஒரு பார்வையாளனாக கடைக்கோடியில இந்த பிரபஞ்ச அரங்கத்திலே பெட்ஷீட்டை போட்டு தூங்கிடுவேன். ஆனா வேடியப்பன் விட மாட்டார் என்ற காரணத்தினால. என்னங்க என்னங்க இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் தமிழ்ல தேவைங்க. ஒவ்வொரு குழந்தையுமே ஒரு புத்தகம் தான் தெரியுமா? கை கால் முளைத்த நூல்கள். எங்க அக்கா குழந்தை ஒன்றரை வயசு ரெண்டு வயசு குழந்தையா இருக்கும்போதே அற்புதமா பேசும். நான் என்ன பண்ணேன், ஊரெல்லாம் பேசி பேசி வாயை வாடகைக்கு விட்டு காசை சேர்த்து ஒரு கார் வாங்கிட்டேன். ஆசை இருக்கும்ல நமக்கு. காரை வாங்கிட்டு பாப்பா வைத்துட்டு நான் பெருமை அப்படியே சொல்றேன், பாத்தியா மாமா காரு, அவங்க அப்பா கிட்ட மாருதி எயிட் ஹண்ட்ரட், நான் வாங்கினது ஹுண்டாய் எலன்ட்ரா, நீளமா இருக்கும், வளைச்சு வளைச்சு ஓட்டுறேன். அவ அப்படியே உட்காந்துட்டே வந்தா, இங்க பாத்தியா ஏசி இருக்கு, இந்த பார் ஆட்டோமேட்டிக் தெரியுமா, பார் எஃப்எம் செட்டு, இது என்ன விலை தெரியுமா, அங்க பார் பவர் ஸ்டீரிங் இருக்கு. ரெண்டாவது தெரு தாண்டும் போது அந்த ரெண்டு வயசு குழந்தை சொன்னா, இங்க பத்தியா என்கிட்ட கலர் பென்சில் இருக்கு அப்படின்னா. பதினஞ்சு லட்ச ரூபா காரை நான் பெருமையா சொல்றேன், பத்து ரூபா கலர் பென்சிலை காமிச்சு என்கிட்ட கலர் பென்சில் இருக்கு தெரியுமா அப்படின்னு. அப்ப ஒரு குழந்தைக்கு நீங்கள் எதுவுமே கற்றுத்தர வேண்டாம் நண்பர்களே, முடிந்தால் குழந்தைகளிடம் நீங்கள் எதையாவது கற்றுக்கொள்ளுங்க. இந்த உலகத்தை நல்லா கைத்தட்டலாம் குழந்தைகளுக்கு, தப்பு இல்லை. நான் யாரு பேசும்போது மேடையே தான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். பேசக்கூடிய பேச்சாளரின் உடல் மொழி எப்படி இருக்கிறது, அவருடைய வாக்கு எப்படி இருக்கிறது, அவருடைய நினைவு எப்படி இருக்கிறது, தமிழ் விளையாடுகிறதா களமாடுகிறதா, அவர் என்ன நிலையில் இருக்கிறார், வேர்க்கிறதா வேர்க்கலையா, அவருடைய பாங்கு எப்படி இருக்கிறது, அரங்கம் கவனிக்கிறதா இல்லையா, எல்லாம் நம்முடைய புத்தியில வந்துகிட்டே இருக்கும். ஆனா இந்த மேடையில் ராமகிருஷ்ணன் பேசிக்கொண்டே இருந்த போது நான் கொஞ்ச நேரம் தான் ராமா பார்த்தேன். மீதி நேரம் முழுக்க அவருடைய பையன் என்னமா ரசிச்சுட்டு இருக்காரு. அப்பா பேச அப்பா பேச அந்த ஜோக்கெல்லாம் தம்பி ஐம்பதாவது வாட்டி கேட்கிறான், இருந்தாலும் கெக்க கெக்க கெக்கன்னு சிரிச்சு.
அருமையான குழந்தை, அருமையான அப்பா அப்பா. நான் உண்மையிலே சொன்னேன், நான் எல்லா குழந்தைகிட்ட இருந்து எதையாவது கத்துக்கணும்ல. ராமகிருஷ்ணன் பையன் கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை எப்படி ரசிக்கணும் அப்படிங்கறத நீங்க உண்மையிலே ரொம்ப நன்றி தம்பி. இதை நான் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டேன், உண்மையாவே சொல்றேன். வாழ்க வளமுடன். எல்லா குழந்தையும் நல்ல குழந்தை தான். மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவன் ஆவதும் தீயவன் ஆவதும் அன்னை வளர்ப்பு நிலையம்பாங்க. எல்லா குழந்தைகளுக்கும் யாரோ ஒரு கதையை சொல்லிக்கிட்டே இருக்கும். பாட்டி வடை சுட்டாங்கன்னு ஒரு கதை சொல்லுவோம், பாட்டி சுட்ட வடையை காக்கா திருடி போச்சுன்னு ஒரு கதை சொல்லுவோம். அதே கதையை ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு விதமா சொல்லுவாங்க. எல்லா கதைக்கு பின்னாலும் ஒரு நீதி இருக்கும். அது நீதி கதை. அந்த குழந்தைக்கு ஒரு நீதியை சொல்லி கொடுத்துட்டோம்னு ஒரு மனப்பாங்க. அந்த குழந்தைக்கு பண்பாட்டு தொடர்ச்சி அருந்து போயிடக்கூடாதுன்றதுக்காக சொல்லிக் கொடுக்கணும் ஒரு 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 பற்று. எல்லா உலகம் முழுக்க கதை சொல்லாத வீடுகளே இல்லை. எல்லா குழந்தைகளுக்கும் கதை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அந்த கதைகள் ஆவணப்படுத்தப்படுகின்றனவா என்பதுதான் கேள்வி. ஏன் பாட்டி வடை சுட்டாங்க? ஏன் காக்கா அதை எடுத்துட்டு போச்சு? ஏன் காக்கா கிட்ட போய் நரி ஏமாத்துச்சு? ஏன் கதை அங்கேயே முடியணும்? போன மாசம் ஒரு கூட்டத்துல நாம பேசிக்கிட்டு இருந்தோம். அருமையா ராம் சொன்னாப்ல. அது வந்து இந்த சீன கதையில கம்யூனிஸ்ட் சிந்தனையில மாத்தி சொல்லுவாங்க. நரி ஏமாத்திட்டு போயிருச்சு, வடையை தூக்கிட்டு போயிருச்சு. இப்ப காக்கா என்ன பண்ணுதான், யோசிக்குதான். நம்ம எப்பவும் ஒன்னா தானே இருப்போம். ஒரு சின்ன ஒரு சின்ன துண்டு பிஸ்கெட் கிடைச்சா கூட நண்பர்களோடு தானே சாப்பிடுவோம், சகாக்களோடு தானே சாப்பிடுவோம். இன்னைக்கு நம்ம தனியா சாப்பிட வந்துட்டோமே, ஐயோ இது தவறாச்சே, நம்மளை ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு அந்த காக்கா கா கான்னு பெரும் குரல் எடுத்து சோகமா கத்துதான். தூரத்தில் இருந்து ஆஹா நம்ம நண்பனின் அழுகுரல் கேட்குதேன்னு இன்னொரு காகம் வருதான், இன்னொரு காகம் வருதான். ஆஹா ஏதோ பிரச்சனை, நம்ம நண்பனுக்கு ஒரு பிரச்சனைன்னு அந்த ஆலமரம் முழுக்க காகங்களா நிறைஞ்சிருக்கான். மரத்தின் மரம் இருக்கு பாருங்க, அந்த நடுப்பகுதி அது மரமாக இருக்கிறது. அதன் மேலே இருக்கிற அந்த இலை பகுதி பச்சை அல்ல கருப்பாக மாறி அது முழுக்க காகமா இருந்ததான். ஒரு காகம் இன்னொரு காகத்தோட சேர்ந்து ஆறுதல் சொல்லுதான், ஒரு காகம் தட்டி விளையாடுதான், ஒரு காகம் தொட்டு விளையாடுதான். எல்லா காகங்களும் சேர்ந்து ஒற்றுமையாக இருந்ததான். அந்த கதை முடிகிற லைன் இப்படி வருதுங்க. அன்று காலை அந்த காகங்களுக்கு வடை அல்ல, ஒரு மோசமான குள்ள நரிதான் காலை உணவானது அப்படின்னு அந்த கதை முடியுதுங்க. எப்பேற்பட்ட கதை, எப்பேற்பட்ட கதை. இதை சொன்னவர் வேற யாரும் கிடையாது, தம்பி தான். அவருக்கு நல்ல கைத்தட்டல் தாங்க, நல்ல கைத்தட்டல் தான். கதைகள் என்ன செய்யும்? இது என்ன மேடைக்காக சொல்றேன் அப்படி இல்லைங்க. பெரியவங்க இருக்கீங்க, நிறைய இளைஞர்கள் வந்திருக்கீங்க, தெரிஞ்சுக்கணும். ஏமன் நாடு, அரபு பாலைவனத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நாடு ஏமன் நாட்டுல அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கொடிய அரசன் வாழ்ந்தார். அந்த ராஜா என்னன்னா, சின்ன வயசுல அவங்க அம்மா வந்து வேற ஒருத்தங்களை திருமணம் பண்ணி போயிட்டாங்க. அந்த துரோகத்தை அவரால் தாங்க முடியல. பெண்கள்னாலே மோசமானவங்க, தீயவர்கள், எப்போதுமே ஆண்களுக்கு துரோகம் பண்ணுவாங்கன்ற ஒரு எண்ணம் வடு அந்த குழந்தை மனசுல விழுந்தது. ராஜா வளர்ந்துட்டார், பட்டத்து ராஜா ஆயிட்டார். இப்ப அவரு ஒரு ரூல் போடுறாரு, தினம் நான் ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்குவேன், திருமணம் முடிஞ்சு அடுத்த நாள் காலையில அந்த பொண்ணை கொன்னுருவேன். ஏன் ராஜா அப்படி? ஆமா, எனக்கு யாரும் துரோகம் பண்ணக்கூடாது. அந்த ஊரே ஏமன் எப்பேற்பட்ட தேசம், இன்னைக்கு ஏமனுடைய காட்டினுடைய கரன்சி என்பது அமெரிக்க டாலருக்கு நிகரானது. ஊரே அழுது. உச்சகட்டமா அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த ராஜாவினுடைய மந்திரியினுடைய தவ புதல்வி, கல்வியிலும் கேள்வியிலும் வீரத்திலும் விவேகத்திலும் சிறந்தவர். அந்த பொண்ணு எதிர்பாராத விதமா ராஜா கண்ணில் பட்டோன்னே, மந்திரி இன்று மாலை உங்க பொண்ணை தான் நான் திருமணம் பண்ண போறேன், நாளை காலையில அவளை கொன்றுவேன். மந்திரி அழுகுறார். அந்த பெண்ணினுடைய சகோதரிகள் அழறாங்க. பெண்ணை பெத்த தாய் மட்டும் இல்ல, ஊரில் இருக்கிற எல்லா தாயும் அழுகுறாங்க. அந்த பொண்ணு அழல. ஒண்ணுமில்ல, கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்ட்டு. அன்று மாலை திருமணம் முடிகிறது. அந்த இரவு அப்படியே உட்காந்துக்கிட்டு அந்த புறத்துல அவன் நிலாவை பார்த்துட்டு இருக்கும்போது ராஜா வராரு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அந்த பொண்ணு சொல்றான், எனக்கு தினம் ஒரு பழக்கம் உண்டு, என் வீட்டில் இருக்கிற என்னுடைய குட்டி தங்கச்சி பாப்பாக்கு தினம் ஒரு கதை சொல்லி அவளை தூங்க வைப்பது எனது வழமை. கதை சொல்லி பழகிட்டதால இன்னைக்கு கதையே சொல்லாததால மனசுக்கு என்னமோ இருக்குன்னு ராஜா முதல் முறையா கேக்குறா, என்னது கதை கேட்டா தூக்கம் வருமா? பயபுலத்தனால தூங்காம வச்சிருக்கான். ஆமா ராஜா, கதை கேட்டா தூக்கம் வரும். என்ன சொல்ற? எங்க ஒரு கதை சொல்லு. இந்த இடத்துல மியூசிக் போட்டுங்க, டென் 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 பாலைவன மியூசிக் எல்லாம் போட்டா திரும்பி உட்காந்தா பாருங்க. அப்படி அவள் சொல்ல ஆரம்பித்த கதையை தான் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். அப்படி அவள் சொல்ல ஆரம்பிச்சதுதான் அலாவுதீனின் அற்புத விளக்கு. கதையை சொல்லிக்கிட்டே வந்து கடைசியில அந்த அலாவுதீன் உள்ள மாட்டிக்கிட்டப்ப என்ன தெரியுமா ஆச்சு? தூக்கம் வருது, விடிஞ்சிருச்சு, எனக்கு நைட் ஆனாதான் கதை வரும், தூங்கிடுவா. ராஜா மண்டையை பிச்சுக்குவார், இப்ப இவ்வளவு கொல்றதா, ஐயோ கதைக்கு என்னாச்சு, அலாவுதீன் என்னாச்சு? வெயிட் பண்றான். அடுத்த நாள் மாலை, வா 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 கதையை சொல்லு கதையை சொல்லு. நான் சொல்றேன், அலாவுதீன் கதையை சொல்லிட்டேன். இப்ப அவர் வாள் எடுக்க ரெடியா வர்றார். அலாவுதீன் கதைக்கு எப்படின்றீங்களே, இதை விட பயங்கரமான முல்லா கதை ஒண்ணு இருக்கு. முல்லா கதை எங்க சொல்லு? அதே மாதிரி கதையை சொல்லிக்கிட்டே வந்து காலையில பொழுது விடியும் பொழுது முல்லா மாட்டிக்கிட்டார். அப்புறம் எனக்கு நைட் ஆனாதான் கதை தெரியும், தூங்கிடுவாங்க. நண்பர்களே, அடுத்த ஆயிரத்தோரு இரவுகள், ஆயிரத்தோரு இரவுகள் அந்த அறிவான பெண்மணி நீதி கதைகளை சொல்லி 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 அந்த ஆயிரம் இரவு முடிஞ்சிருச்சு. ஒரு ராட்சசன் இருக்கான் பாருங்க, அவன் மனுஷனா மாதிரி மனம் திருந்தி அந்த ஆயிரத்து ஓராவது இரவு நான் ஒரு கதை சொல்றேன் உனக்கு, இன்னைக்கு என்னோட டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குழந்தை சின்ன வயசுல ஒரு தப்ப பார்த்துட்டு உலகமே தப்புன்னு நினைச்சது. ஆனா தப்பெல்லாம் தப்பே கிடையாது, ஒரு சரியான விஷயத்தோடு சேரும்போது எவ்வளவு பெரிய தப்பும் சரியா மாறும்னு ஒரு தேவதை வந்து மாத்தி சொன்னா. அவ சொன்ன எல்லா கதைகளையும் இதோ ஆயிரத்தோரு அராபிய இரவுகள்னு அவன் புத்தகமா போட்டு வந்தானு. அப்படிதான் இந்த உலகத்தின் முதல் எபிக் வந்தது.
அராபிய எபிக் அதை சொல்லுவோம். அப்போ ஒரு கதை மிருகத்தையே மனசுனா மாத்த முடியும்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய குட்டி குட்டி குழந்தைகளை யோசிச்சு பாருங்க, அதெல்லாம் தெய்வங்கள். அருமையா சொன்னாங்களே, நம்ம மூலமாக வந்தவங்க, நமக்காக வந்தவங்க கிடையாது. வெறும் கைகளில் போட்டோ பிடிக்க ஒரு குழந்தையின் கண்கள் தான் வேண்டும். நிலாவை காமிச்சு நாமெல்லாம் நிலாச்சோறு அன்னைக்கு சாப்பிட்டோம். பசங்களை உத்து கவனிங்க, சாப்பாடை வெறுங்கையில பிணைஞ்சு அம்மா குருவாய், அப்பா குருவாய், அண்ணா குருவாய், அக்கா குருவாய், பக்கத்து வீட்டு குருவாய், கடைசி வாய் என்ன பண்றது தெரியாம அந்த நிலா குருவாயின்னு நிலாவுக்கே சோறு ஊட்டுவதற்கு குழந்தையின் கண்கள் வேண்டும். ரோட்ல நாங்க வண்டியில வரோம், ஆளுக்கு ஒரு வண்டி, சென்னையில டிராபிக் எங்க பார்த்தாலும் திரும்பிய திசையெல்லாம் பிரச்சனை, திக்கட்டும் திசையட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன் ஓடுறோன்னே தெரியல. சுதாகர் கோபி சொன்னா, எங்கடா தானே போறீங்க, போய்கிட்டே இருக்கீங்களா, ஏனே தெரியாது, சும்மாவே போவோம். ரெண்டு வண்டி நின்னுச்சுன்னா கத்திக்குவானுங்க, நான் யா உன்னை தொலைச்ச வேண்டாம், கண்ணாடி இறக்காமையே. இப்ப ரெண்டு குழந்தை வருதுன்னு வைங்க, இங்க எடுக்கமா இருக்கு, அரங்கம் நிறைஞ்சிருக்கு. ரெண்டு குழந்தை எதிர் எதிரில் வந்துருச்சுன்னு வைங்களேன், என்ன பண்ண நினைக்கிறீங்க? ரொம்ப simple. Pinky pinky ponky, father is donkey, நீ போ, அனுப்பிடும். இது சர்வதேச பிரச்சனை இப்படி தீர்த்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. கொடியில துணியெல்லாம் காஞ்சிக்கிட்டு இருந்தது, மழை வர மாதிரி இருந்தது. போய் துணியெல்லாம் அப்படியே எடுத்துட்டு அவசர அவசரமா எடுத்துட்டு உள்ள வந்துட்டோம். மழை வந்துருச்சு. பையன் கேக்குறான் என்னைய கூப்பிட்டு, அப்பா கொடி நனையுதேப்பா, அதை எடுக்காம வந்துட்டியாப்பான்றான். எப்படி பாருங்க, அதாவது நிலாவை நாம பாக்குறோம், ஏன்பா ஒரே ஒரு நிலா இருக்கு? விஞ்ஞான ரீதியா நான் பதிலாம் சொல்றேன். பூமிக்கு தாண்டா ஒரு நிலா, பிளானட் இப்படி இருக்கு, என்னன்னோ பைனரி சோலார் சிஸ்டம்லாம் வந்துருச்சு, எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவன் கடைசியா முடிக்கும் போது சொல்றான், ஒரு நிலாவா இருந்தாலும் அது ஏன்பா எல்லார் வீட்லயும் தெரியுது, நல்ல நிலாப்பா, நமக்கு மட்டும் இல்லாம எல்லாருக்கும் தெரியுது. நிலாக்கு இவர் ரெக்கமெண்டேஷன். நாங்க மிஸ்டர் மிஸ்டர் சின்னத்திரைன்னு விஜய் தொலைக்காட்சி நிகழ்ச்சி சில பேர் பார்த்திருப்பீங்க, சந்தோஷம். அதுல நல்ல நிகழ்ச்சி, நண்பர் மாகாபா போன் பண்ணி கூப்பிட்டார், நானும் நம்பி போயிட்டேன். கூடவே ஒய்ஃபை கூப்பிட்டு வர சொன்னாங்க. தம்பி கூப்பிட்டு வந்த மாதிரிதான் நானும் போனேன். போன உடனே மைக்கை நான் எடுத்தேன் பாருங்க. அவர் கோபிநாத் சொன்னாரு, ராஜமோகன் நீங்க நல்லா பேசுவீங்க தெரியும், மைக்கை உங்க ஒய்ஃப்ட்ட கொடுங்கன்னாரு. அப்பதான் எனக்கு கொஞ்சம் திக்குன்னுச்சு. ஏன்னா என் பொண்டாட்டியும் சூப்பர் ஸ்டாரும் ஒண்ணு, எப்ப என்ன பேசுவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. கிட்டு கிட்டுந்து கேக்குறாங்க, ராஜமோகன் சாரை பத்தி யாருக்கும் தெரியாது சொல்லுங்கம்மா. நான் யோசிச்சேன் என்ன சொல்லுவாங்க, நம்ம வீட்டுல ஒரு மூவாயிரம் புத்தக தொகுப்பு இருக்கு, அதை சொல்லுவாங்களா? யாருக்கு என்ன உதவினாலும் ஓடி போய் செய்வோம் அதை சொல்லுவாங்களா? பொது வாழ்க்கை சொன்னா மனக்கோட்டை கற்பனை. ஏழு கோடி பேர் பாக்குறாங்க விஜய் டிவியை, நூத்தி தொண்ணூத்தி ஆறு நாட்டுல பாக்குறாங்க. மைக் எடுத்து என் ஒய்ஃப் சொன்னாங்க, ராஜமோகனை பத்தி யாருக்கும் தெரியாது சொல்லணும்னா ஆஹ் இதை சொன்னோம் சொல்லி ஆகணும். அவர் குளிக்கும் போது வசீகரா பாட்டு கேட்டுனே குளிப்பாருன்ட்டா. நாம ஆள் யாரு அப்படி ரஃப் அண்ட் டஃபா ஊருக்குள்ள பெரிய மனுஷன் மாதிரி ஏமாத்திக்கிட்டு இருக்கோம். அந்த முழு நிகழ்ச்சியும் சார் புது அறிவு கேள்வி யாரை கேட்பாங்க? மனைவிய.
அந்த அம்மா தப்பா பதில் சொல்லிடுச்சுன்னு வைங்க, புது அறிவு கேள்வி, தண்டனை யாருக்கு? புருஷனுக்கு. உலகத்துல இப்படி எவனா போட்டி வைப்பானா? vijay tv தான் வைப்பான். பதட்டத்துல இந்த அம்மா என்ன பண்றாங்க, அங்க தப்பு தப்பா தவறு தவறா பதில் சொல்றாங்க. இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும் இதுக்கு பதில் சொல்லுங்க. பெண்கள் மட்டும் முதல்ல சரியா பதில் சொல்றவங்களுக்கு ரம்யா மேடம் ஒரு பரிசு தருவாங்க. திருக்குறள் மொத்தம் எத்தனை? டக்குன்னு சொல்லணும். எத்தனை பேர் சொல்லிட்டீங்களே? ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது. விஜய் டிவில கேட்டாங்க தேவதர்ஷினி, திருக்குறள் மொத்தம் எத்தனை? என் ஒய்ஃப் மைக் எடுத்து சொன்னா அது கோடி கணக்குல இருக்கு. பதட்டம், அவங்க நல்லா தெரியும், அவங்க இலங்கை தமிழர். பதட்டம், அந்த செமிஃபைனல் நெருங்கிட்டோம். அப்போ ஒரு கேள்வி கேட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்தியா உலகக்கோப்பையை கிரிக்கெட்ல ஒரு முறை ஜெயிச்சதுல, அப்ப இறுதி போட்டியில அவங்களோடு விளையாடிய அந்த அணி எது? இப்ப சொல்லிடுவான்னு நினைச்சேன்னா இலங்கை தமிழர். இப்ப சொல்லிடுவான்னு நினைச்சேன்னா அந்த போட்டி நடந்தப்ப நான் நேரடி வர்ணனை கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்ப சொல்லிடுவான்னு நினைச்சேன்னா எனக்கு தோனி ரொம்ப பிடிக்கும். இந்தியாவுக்கு எதிராக அந்த அணியின் பேர் இலங்கை. இது போலதான் அவங்க சொல்லிட்டாங்கன்னா பரிசு எனக்கு. மைக் எடுத்து சொன்னாங்க, இந்தியாவுக்கு எதிராக கிரிக்கெட் வேர்ல்டு கப் ஃபைனல்ல நாம ஜெயிச்ச கிரிக்கெட் வேர்ல்டு கப் ஃபைனல்ல இந்தியாவுக்கு எதிராக ஆடின அந்த நாட்டின் பெயர் மும்பை இந்தியன்ஸ் அப்படின்ட்டாங்க. எங்க அம்மா ஊர்ல இருந்து போன் பண்ணி, தம்பி எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், ஆஹ் உண்மையிலேயே டென்ஷன்ல பாப்பா தப்பா சொல்லுதா, இல்ல உனக்கு தண்டனை கிடைக்கணுங்கிறதுக்காகவே தப்பா சொல்றாளா? மான போகுது பாத்துக்க, இதெல்லாம் தேவையா? மகாபலிபுரம் இருக்கு பாருங்க, அடிக்கடி போவோம். எனக்கு ரொம்ப நெஞ்சிற்கு நெருக்கமானது. அங்க இருக்க அந்த அர்ஜுன தபசு சிலைகள்லாம் அப்படி சொல்லலாம். அங்க நாங்க அடிக்கடி போவோம். அதை ஒரு வாட்டி எனக்கு அமையுது கேட்டாங்க, மகாபலிபுரம் உள்ளே நுழைகிற போது நுழைவு கட்டணம் எவ்வளவு? இந்த வாட்டி சொல்லிடுவான்னு நினைச்சேன், சொல்லிடுவார். அது ஒரு கெட்ட பழக்கம் என் ஒய்ஃபுக்குன்னா, தெரியாத விஷயத்த தெரியாதுன்னு சொல்ல தெரியாது. உரிமையா மைக்க பறிச்சு எடுத்து மகாபலிபுரம் உள்ளே நுழைகிற போது நுழைவு கட்டணம் எவ்வளவுனா, என் புருஷன் மீடியான்னு போய் சொல்லிட்டு அப்படியே போயிருவாரு, காசு தர மாட்டாரு. அடுத்த முறை மகாபலிபுரம் போகும்போது அந்த டோல்கேட்ல இருந்த தம்பினிய பார்த்து, சார் நீங்களா வாங்க, நான் கெஞ்சுறேன், தயவு செய்து வாங்கிக்கப்பா, விஜய் டிவிலே சொல்லிட்டாங்களே நீங்க காசு தர மாட்டீங்கன்னு, போங்க சார். இவிபி பூந்தமல்லி பிலிம் சிட்டில தம்பி ஒவ்வொரு எபிசோட் முடிச்சு வண்டியில ஏறி நான் ஓட்ட, ஒய்ஃபு கத்த, பின்னாடி ரெண்டு பசங்க உட்காந்துருக்கும் போது சண்டை ஸ்டார்ட் ஆகும். இது உங்களுக்கு தெரியாதா? அவ என்னைய இதெல்லாம் நான் பதட்டமாகனு உங்களுக்கு தெரியாதா? ஊர் நியாயம் எல்லாம் பேசு. நான் சொன்னேன், இல்லம்மா எல்லாம் சரி, திருக்குறள் எப்படிமா மறக்கும்? இப்ப தமிழ்நாட்டின் தேசிய இது மாநில மலர் டக்குன்னு கேட்டா நமக்கு வராது, மாநில விலங்கு ஒருவேளை மிஸ் ஆகலாம். இப்படி உனக்கு இது இல்லையா, உனக்கு அது தெரியாதா, உனக்கு அறிவே இல்லை, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போய் அப்புறமேட்டு வார்த்தைகள் தடிக்கும். போய் ஒவ்வொரு எபிசோடு சண்டை. இப்ப எங்க பசங்க வீட்டுல இருக்காங்கல்ல, இதை சொல்லி நான் இதை நிறைவு செய்யறேன். அவங்க வீட்டுல பேசுறத வச்சு அவங்க என்ன படம் பாக்குறாங்கன்னு தெரியும். தலைகளா தொங்கி டிவி பாத்துக்கிட்டு இருந்தானா இப்ப அவன் ஸ்பைடர் மேனா வாழ்ந்துகிட்டு இருக்கான்னு அர்த்தம். இன்னொருத்தன் அப்படின்னு சவுண்டு மட்டும் கொடுத்துக்கிட்டே இருப்பான், இப்ப அவன் அனகொண்டால டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். அன்னைக்கு ஒரு நாள் என் ஸ்டடி ரூம்ல ஏதோ சத்தம் கேக்குது, வெளில போனா ரெண்டு பேரும் அப்படி சேர் போட்டு உட்காந்து திட்டிட்டு இருக்காங்க. உனக்கு அறிவு இல்லையா? ஆமா உங்ககிட்ட திட்டு வாங்குறதுக்கு தான் எங்க குடும்பத்துல அமிச்சாங்களா? டேய் டேய் என்னடா அப்படி? அப்பதான் நான் கவனிக்கிறேன், கார்ல நம்ம சண்டை போட்டோம்ல, டிட்டோ ஒரு ஒலி வாங்கில அப்படியே டேப் ரெக்கார்டரில் பதிவு செய்ததை போலவே நான் கூப்பிடுறேன், இங்க வாமா, அங்க பாருமா, ஆச்சரியமா இருக்கு, அப்படியே பேசுறான். அப்பதான் நான் உணர்ந்தேன், குழந்தைகள் ஒருபோதும் கெட்ட வார்த்தைகளை பேசுவதில்லை, கேட்ட வார்த்தைகளை தான் பேசுறேன் அந்த குழந்தைங்க. தயவு செய்து பெரியவங்க நல்ல வார்த்தைகளை பேசுங்க, நல்லதை பேசுங்க, நீதி கதைகளை சொல்லிக் கொடுங்க, தமிழ் பண்பாட்டை சொல்லிக் கொடுங்க. மிகப்பெரிய விஷயங்கள்லாம் எளிமையா சொல்ல முடியும். யூடியூபை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க, நல்ல காரியங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த புத்தகம் என்பது ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டியது ஒரு புத்தகம். கீதையும் பைபிளும் குரானும் இருப்பது அந்தந்த வீட்டினுடைய வழிபாட்டு நம்பிக்கை. இதை போன்ற புத்தகங்கள் இருக்க வேண்டியது அந்த வீட்டில் குழந்தைகள் மீது நீங்கள் வைக்க வேண்டிய நம்பிக்கை. இதை போன்ற புத்தகங்கள்லாம் பத்தாண்டுகளுக்கு முன்பு ஆங்கிலத்துல நிறைய இருக்கு. பார்த்து நான் ஆசைப்படுறேன், ஆகா பர்பிள் புக்ஸ் நல்லா போடுறாங்களே, ஸ்பைடர் புக்ஸ் இது மாதிரி நல்லா வருதே, தமிழ் இது மாதிரி வராதா, ஆசையா இருக்கும். அப்ப அதிகபட்சமே ஐம்பது ரூபாய்க்கு தான் புக் விற்கும் தமிழ்ல. புத்தக கண்காட்சி நடக்கும் போதெல்லாம் நான் போய் கேட்பேன், அப்புறம் சார் எப்படி புக் எப்படி வித்துது? அது கஷ்டம் தான் சார். வேற என்ன, அது மிளகா பச்சி நல்லா வித்துருக்கு சார். அப்ப இந்த சமூகத்துக்கு மிளகா பச்சி தான் தேவைப்படுதா, இது தெரியாம புக் எழுதுமே யோசனை. ஆனா பத்து ஆண்டுகள் முன்பு நான் ஆசைப்பட்டது நினைவாவதற்கு ரம்யா சேது என்ற ஒரு இருவர் பிறந்து வர வேண்டும் என்று இருக்கிறது. அவங்களுக்கு நல்ல ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலை தாங்க. இது ஸ்டார்டிங் தான் மேடம். இந்த கதைப்போமா மீண்டும் பல வடிவங்களில் பல நூலாசிரியர்களை நீங்கள் அணுகி நல்ல நல்ல நூல்களை கொண்டு வாருங்கள். மதுரை ராமகிருஷ்ணன் போன்ற தலை சிறந்த மனிதர்கள், ஒப்பற்ற கலைஞர்கள் தமிழ்ல வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவு தாருங்கள். ஒரு நிழலை போல தன்னுடைய வீட்டுக்கு யாராவது அந்த குழந்தை கூப்பிட்டு சொல்லுவாங்களே, அண்ணனுக்கு ஒரு பாரதியார் பாட்டு சொல்லு, வணக்கம் சொல்லு, ஒரு ஔவையார் பழம், அப்படி தன் குழந்தையை கங்காரு குட்டி தூக்கி கொண்டு சமப்பதை போல ராமகிருஷ்ணனை தூக்கி கொண்டு சமக்கக்கூடிய ஜாலி வசந்த் அவர்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுகள், நெஞ்சார்ந்த நன்றிகள். நான் சும்மாலாம் சொல்லல, புத்தகத்தை வாங்கி பார்த்துட்டு தான் பேசுறேன். இந்த புத்தகம் முழுக்க அவ்வளவு செய்நேர்த்தியோடு அந்த கலைப்படைப்புகளை தந்திருக்கக்கூடிய வரைகலையை தந்த நிரஞ்சனுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். பேச்சு கலையை பத்தி நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு நிலையா இருக்கு, ஒவ்வொரு விதமா பேசலான்னு. அந்த பேச்சு கலையில அது சம்பந்தமா நானே ஒரு புத்தகம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த பேச்சு கலையில இருக்கிறதுலே சவாலானது என்ன என்னன்னு தெரியுமா? ஒரு நிகழ்வை வந்து தொகுத்து வழங்குவதை அமெரிக்கால கேட்டாங்க, உங்களுக்கு எதுக்கு அதிக பயம்னு ஒரு பட்டியல் போட்டாங்க சென்சஸ்ல. பிளைட்டு பறக்கும் போது வெடிச்சா அது பத்தாவது இடம், பாம்பு வந்து குத்துனா அது அஞ்சாவது இடம், திடீர்னு நான் வந்து நீர்நிலையில மாட்டிக்கிட்டா அது மூணாவது இடம். எது தெரியுமா அதிகமான அமெரிக்கர்கள் பயம்னு சொன்னது? நிறைந்த சபையில எல்லார் முன்னாடியும் மைக்கு பிடிச்சி முதல்ல பேசுறதா எனக்கு உயிர் பயத்தை விட பெரிய பயம். பயமே இல்லாத ஒரு சிங்க குட்டியாக இந்த களத்தில் களமாடி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரி தமிழ் மொழி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த பாராட்டுகளை சொல்லி விடைபெறுகிறேன்.